மரபுப்படி ஆளுநர் தான் உரையை வாசிக்கணும். மூணாவது வருஷமா கவர்னர் ரவி திமுக அரசோட உரையை வாசிக்காம வெளிநடப்பு பண்ணியிருக்காரு. சட்டசபையில முதல்ல தேசிய கீதம் வாசிக்கணும் அப்படின்னு கவர்னர் ரவி சொல்லியிருக்காரு. தமிழ் தாய் வாழ்த்து பாடுறதுதான் சட்டசபையோட மரபு அப்படின்னு சபாநாயகர் சொல்ல உரையை வாசிக்காம சட்டசபையிலிருந்து வெளிநடப்பு பண்ணியிருக்காரு. பொதுவா வருஷத்தோட முதல் சட்டமன்ற கூட்டத்துல மாநில அரசு தயாரிச்ச கொள்கை விளக்க உரைய ஆளுநர் வாசிக்கணும். அதுதான் அரசியலமைப்பு சட்டமும் அப்புறம் ஜனநாயக மரபும் கூட. அரசு தயாரிச்ச உரையை கவர்னர் படிக்காம புறக்கணிக்கிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கும் மாநிலத்திற்கும் அவமானம். இத மரபை மீறிய செயல்னு வேற சொல்றாங்க. அப்படி அந்த உரையில என்னதான் இருந்துச்சு, ஏன் வாசிக்கல அப்படின்னு ஆளுநர் மாளிகை விளக்கம் கொடுத்திருக்காங்க. சட்டசபையில கவர்னரை பேச விடாம மைக்கா ஆஃப் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய தப்பான இன்ஃபர்மேஷன் இருந்ததுனாலதான் அந்த உரைய கவர்னர் வாசிக்காம புறக்கணிச்சதா சொல்றாங்க. 12 லட்சம் கோடிக்கு மேல முதலீடுகளை ஈர்த்திருக்கதா சொல்லப்பட்டிருக்கு. ஆனா உண்மையிலேயே பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எல்லாமே பேப்பர் அளவுக்கு தான் இருக்குன்னு ஆளுநர் மாளிகை அறிக்கையில குற்றம் சாட்டியிருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி, அதாவது 4 இயர்ஸ் முன்னாடி வெளிநாட்டு நேரடி முதலீட்டுல தமிழ்நாடு 4th பிளேஸ்ல இருந்துச்சு. இன்னைக்கு 6th பிளேஸுக்கு வரவே போராடுது அப்படின்னு அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல பெண்களோட பாதுகாப்பு சுத்தமா புறக்கணிச்சாச்சு. 55% அதிகமா பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நடக்குது. 33% பாலியல் துன்புறுத்தல் சம்பவங்கள் நடக்கிறதாவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. தமிழ்நாடு முழுக்க போதைப் பொருள் அதிகரிச்சிருக்கு. 2000க்கும் மேற்பட்ட யங்ஸ்டர்ஸ் போதைப் பொருள் யூஸ் பண்றதுனால தற்கொலை பண்ணிக்கிறதா சர்வேஸ் அண்ட் டேட்டால சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அரசோட இந்த உரையில வேற மாதிரி இருக்கு அப்படின்னு ஆளுநர் மாளிகை குற்றம் சாட்டியிருக்காங்க. பட்டியலின பெண்கள் மீதான பாலியல் வன்முறைகள் அதிகரிச்சிருக்கிறப்போ இந்த உரையில அதை புறக்கணிச்சிருக்கதா சொல்லப்பட்டிருக்கு. தமிழ்நாடு இந்தியாவோட தற்கொலை தலைநகரம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு டெய்லியும் 65 பேரும் ஒரு வருஷத்துக்கு 20,000 பேர் வரைக்கும் தற்கொலை செஞ்சுக்கிட்டதா ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. கல்வியோட தரம் சரிவடைஞ்சிருக்கு. அது மாதிரி டீச்சர்ஸும் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. யங்ஸ்டர்ஸும் வேலைவாய்ப்பு இல்லை. இது எல்லாமே அரசு புறக்கணிச்சிருக்கதா அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இப்படி கவர்னர் அந்த உரையை வாசிக்காம வெளிநடப்பு பண்ணது தப்பா சரியா? கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.